ஓம் ஓம் சக்தி அன்பு குழந்தையே வாழ்க்கையில் ஜெயித்திட முயற்சிகளும் உழைப்பும் மிக அவசியம் நானும் உழைக்கின்றேன் முயற்சி செய்கின்றேன் பிறகு ஏன் எனக்கு வெற்றி எனும் கிரீதத்தை சூட முடியவில்லை என்றுதானே கேட்கிறாய் உன் உழைப்பும் முயற்சியும் உண்மைதான் ஆனால் வெற்றி எனும் பூக்களை பறிக்க சில முள்ளிடம் காயப்படத்தான் வேண்டும் என்பதை விட நீ உன் வாழ்க்கையில் இன்னும் நிறைய கற்றுக்கொள்ள வேண்டும் என் பிள்ளையே அடுத்த நிமிடம் வாழ்க்கையில் என்ன நடக்கும் என்பதைத்தான் மனிதனின் வாழ்நாள் அர்த்தங்கள் அடங்கியுள்ளது அந்த அர்த்தங்களுக்கு தான் நாம் ஓடுகின்ற ஓட்டம் அந்த அர்த்தங்களுக்கு தான் நாம் ஓடுகின்ற ஓட்டம் சிலர் நிதானமாக ஓடுவார்கள் சிலர் அதை எதற்காக ஏன் என்று தெரியாமலேயே ஓடுகிறார்கள் இந்த தற்போதைய உலகத்தை பார்க்கும் பொழுது தெரிவது அதில் ஓட்டம் மட்டும்தான் கண்களுக்குத் தெரிகின்றது ஏதோ சிறு சிறு இடத்தில் அன்பு பாசம் பரிவு என சிலரின் மனதை பார்க்க முடிகிறது அப்படிப்பட்ட சூழ்நிலையில் என் பிள்ளையான நீ என் கண்களுக்கு வித்தியாசமாகத் தெரிகின்றாய் நேர்மையான உலகில் நேர்மையான சூழ்நிலையில் மனிதர்களிடத்தில் வாழ்வது சுலபம் நேர்மறையுலகம் தான் ஆனால் சில எதிர்மறை குணங்களை நீ கடந்துத்தான் வருகிறாய் நீ வெள்ளத்தில் தத்தளித்து மூழ்கும் நேரத்தில் உனக்கு கிடைக்கும் பிடிப்பு என்பது உயிர் காக்கும் தெய்வம் அந்த நேரத்தில் அதுதான் உன் இப்போதைய வாழ்க்கை நிலையையும் இதுவே தான் நீ எதற்கும் பயப்படாதே என் கை எப்பொழுதும் உன்னை உன்னை காக்கும் விரைவில் நீ நீ மீனோங்கி பார்த்து நகைத்தவர் முன்னிலையில் நிமிர்ந்து அதனால் எதற்காகவும் தேவையில்லை தேவையில்லை கலங்க உன்னுள் நிச்சயம் வெற்றி எடுக்கும் தீபத்தை நான் ஏற்றி அனைவரும் உன்னை பார்த்து வியக்கும் வண்ணம் உன்னை கோபுரத்தில் அமரச் செய்வேன் உன்மேல் பார்க்கும் அனைத்துமாய் அகிலத்தின் ரூபமாய் உன்னுள் நானே இருப்பேன் நீ மனக்கவலையில் இருக்கிறாயா உன் கண்முன்னி கஷ்டப்படுபவர்களுக்கு அவர்கள் கேட்காமலேயே உன்னால் முடிந்த உதவிகளை செய் பிறகு பார் உன் மனக்கவலைகள் எல்லாம் பறந்தோடி விடும் உன் மனதிற்கு புத்துணர்ச்சி கிடைக்கும் எந்த சூழ்நிலைகள் வந்தாலும் எதிர்கொள்ளும் வல்லமை பிறக்கும் உன் அம்மா நான் இருக்கும் நீ எதற்கும் கலங்காதே என் பிள்ளை நீ நன்றாக சந்தோஷமாக வாழப் போகின்றாய் நீ ஆசைப்பட்ட வாழ்க்கையை நான் உனக்கு போகிறேன் ஒரு அமைதியான நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை நீ வாழத்தான் போகிறாய் என்னை நம்பு நல்லதே நடக்கும் நம்பிக்கையோடு வாழ்க்கை பயணத்தை தொடங்கு உனக்கு நன்மையே நடக்கும் வாழ்க வளமுடன் நல்லதே நினைக்கும் மட்டுமே அன்பு மனிதர்கள் ஏமாற்றி விட்டார்கள் என்று கவலைப்படாதே எதுவுமே நடக்கவில்லை என்று கவலைப்படாதே உனக்கென்று யாரும் இல்லை என்று கண்ணீர் விடாதே சூழ்நிலைகள் எல்லாம் எதிர்மறையாக நடக்கிறதே உனக்கு சாதகமாக நடக்கவில்லை என்று பயப்படாதே ஒன்றை மட்டும் நினைவில் வைத்துக் கொள் காலச்சக்கரம் என்ற ஒன்று கொண்டிருக்கிறது அதிலிருந்து யாரும் தப்ப முடியாது நீ உன்னை நம்பாமல் இருக்கலாம் சமயங்களில் என்னை கூட நம்பாமல் இருக்கலாம் ஆனால் இந்த காலச்சக்கரத்தை நம்பித்தான் ஆக வேண்டும் என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் காலச்சக்கரம் சூழ்ந்து தான் இருக்கும் சரியான நேரத்தில் சரியான பதிலை அளித்துக் கொண்டே இருக்கும் அந்த காலச்சக்கரத்தில் இருந்து யாரும் தப்பிவிட முடியாது இந்த காலச்சக்கரம் போதும் போது நடக்கும் என்று தெரிந்து கொள்கிறாயா நீ விரும்பியது எல்லாம் வெறுத்து போகும் காலம் வரலாம் வெறுத்ததையே விரும்பும் காலமும் வரலாம் அதனால் எதற்கும் கலங்காதே உன் அம்மா நான் உனக்கு துணையாக இருக்கிறேன் ఓం శక్తి ఓం ఆదిపరా శక్తి